Recent voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு ஹீரோவுக்கு ஒரு படம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அந்த படத்துடைய சீக்குவல் எடுக்கணும்னு இங்கே பல நடிகர்கள் ஆசைப்பட்டிருக்காங்க. அந்த வரிசையில் எந்தெந்த நடிகர்கள் பார்ட் டூ படத்தில் நடிச்சிருக்காங்க, அந்த படம் வெற்றி அடைஞ்சதா தோல்வி அடைஞ்சதா அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ முழுமையாக வந்து சேரும்.
நான் இது வரைக்கும் செலக்ட் பண்ண எல்லா ஐட்டமுமே வேலவன் ஸ்டோர்ஸில் வாங்கிட்டேன். Budget friendly and luxury items எல்லாமே இந்த ஒரே ஸ்டோரில் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோட வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போங்க.
முதல்ல நாம் பார்க்க போகிற நடிகர் நம்ம உலகநாயகன் KamalHaasan அவர்கள். சமீபத்தில் தான் அவருடைய இந்தியன் டூ படத்துடைய ட்ரெய்லர் வெளியாகி பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. நம்ம தமிழ் திரையுலக வரலாற்றிலேயே சீக்வலுக்கு விதை போட்டவரே நம்ம KamalHaasan அவர்கள் தான். முத முதலாக அவர் கல்யாணராமன் அப்படின்ற படத்தில் நடித்து வெற்றி பெற்றார். அந்த படத்தை தொடர்ந்து அதனுடைய இரண்டாம் பாகமான ஜப்பானின் கல்யாணராமன் திரைப்படமும் அவருக்கு கை கொடுத்தது. மொத்தத்தில் KamalHaasan அவர்களுக்கு இந்த இரண்டு படங்களுமே வெற்றி அடைந்த திரைப்படமாகவே அமைந்தது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற நடிகர் Ajithkumar அவர்கள். Ajithkumar அவர்கள் பில்லா அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் நடித்து மாபெரும் ஹிட் கொடுத்தார். அதைத் தொடர்ந்து அந்த படத்துடைய சீக்வல் எடுக்கிறதுக்காக இயக்குனர் விஷ்ணுவர்தன் ரொம்ப ட்ரை பண்ணார். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த திரைப்படத்தை வேறொரு இயக்குனர் எடுத்தார். அந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை தரவில்லை. வசூல் ரீதியாக பெரிய வெற்றி பெற்றாலும் விமர்சன ரீதியாக அந்த படம் ஒரு தோல்வி படமாகவே அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற நடிகர் ChiyaanVikram. ChiyaanVikram அவர்கள் ஹரி இயக்கத்தில் சாமி அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் நடித்து பெரிய ஹிட் கொடுத்தார். இந்த படத்தை தொடர்ந்து இதனுடைய சீக்வல் எடுப்பதற்காக ஹரி அவர்கள் முயற்சித்தார். அந்த திரைப்படமும் எடுக்கப்பட்டது. ஆனால் எதிர்பாராத விதமாக இந்த படம் தோல்வியை மட்டுமே தழுவியது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற நடிகர் சூர்யா. இவர் வந்து ஹரி இயக்கத்தில் சிங்கம் அப்படின்னு ஒரு படத்தில் நடித்திருந்தார். அந்த திரைப்படம் பெரிய வெற்றியை தேடித்தந்தது. அதைத் தொடர்ந்து சிங்கம் டூ திரைப்படமும் அவருக்கு வெற்றி திரைப்படமாகவே அமைந்தது. மொத்தத்தில் சூர்யா அவர்களுக்கு சீக்வல் வெற்றி நாயகன் என்றே சொல்லலாம். அதைத் தொடர்ந்து அவர் சிங்கம் த்ரீ கூட நடித்தார். அடுத்ததான் நாம் பார்க்க போகிற நடிகர் தனுஷ். தனுஷ் அவர்கள் விஐபி, அதாவது வேலையில்லா பட்டதாரி மற்றும் மாரி அப்படின்ற ரெண்டு திரைப்படங்களுமே வந்து வெற்றி கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து இந்த ரெண்டு படங்களுக்குமே அவர் சீக்வலில் வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாகமும் மாரி இரண்டாம் பாகமும் நடித்தார். ஆனால் ரெண்டு படமுமே எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை தரவில்லை. ரெண்டு திரைப்படங்களுமே தோல்வியாகவே அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற நடிகர் சரத்குமார். சரத்குமார் அவர்கள் சென்னையில் ஒரு நாள் அப்படின்னு ஒரு திரைப்படத்தில் நடித்திருந்தார். அந்த திரைப்படம் அவருக்கு வெற்றி திரைப்படமாகவே அமைந்தது. இதைத் தொடர்ந்து பல ஆண்டுகள் கழித்து சென்னையில் ஒரு நாள் டூ அப்படின்ற படத்தில் அவர் மீண்டும் நாயகனாகவே நடித்தார். ஆனால் அந்த திரைப்படம் அவருக்கு கை கொடுக்கவில்லை. அது ஒரு தோல்வியை மட்டுமே சந்தித்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற நடிகர் ஜீவன். இவரை திருட்டு பயலே ஜீவன் என்று அழைப்பார்கள், இல்லைன்னா மிரட்டல் நாயகன் ஜீவன் என்று அழைப்பார்கள். இவர் நான் அவனில்லை அப்படின்னு ஒரு திரைப்படத்தில் நடித்திருந்தார். அந்த திரைப்படம் பெரிய அளவில் கை கொடுத்தது. அதைத் தொடர்ந்து சில ஆண்டுகள் கழித்து நான் அவனில்லை டூ அப்படின்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். ஆனால் முதல் பாதி பெற்ற வெற்றியில் கால்வாசி கூட இரண்டாம் பாதி பெறவில்லை என்பதே உண்மை. இந்த திரைப்படம் அவருக்கு கை கொடுக்கவில்லை. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற நடிகர் விஜய் ஆண்டனி. பிச்சைக்காரன் என்ற படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகில் ஒரு தனி இடம் பிடித்தவர் விஜய் ஆண்டனி.
அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து அவர் பல ஆண்டுகள் கழித்து பிச்சைக்காரன் டூ என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். ஆனால் அந்த திரைப்படம் எதிர்பாராத விதமாக அவருக்கு தோல்வியை மட்டுமே சந்தித்தது. வசூல் ரீதியாக பெரிய வரவேற்பை பெற்றாலும் விமர்சன ரீதியாக அந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாகவே கருதப்பட்டது. அடுத்ததாக நாம் பார்க்க போகும் நடிகர் ஜெயம் ரவி. ஜெயம் ரவி அவர்கள் எங்கடா சீக்வல் நடிச்சிருக்காரு அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுதுங்க. ஒன்றுமில்லை, சமீபத்தில் வெளியாந்து மாபெரும் வெற்றி அடைந்த பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் ஜெயம் ரவி தான் நம் பொன்னியின் செல்வனாக கருதப்பட்டோம். அந்த வகையில் பார்க்கும்போது பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் பல நட்சத்திரங்கள் இருந்தாலும் நாம் பொன்னியின் செல்வன் என்று அழைப்பது அந்த திரைப்படத்தில் ஜெயம் ரவி அவர்களைத்தான். அந்த திரைப்படம் அவருக்கு மாபெரும் வெற்றியை தேடித் தந்தது. அதைத் தொடர்ந்து அடுத்த வருடமே பொன்னியின் செல்வன் டூவும் வெளியாகியது. அந்த திரைப்படமும் வெற்றியை தேடித் தந்தது. மொத்தத்தில் ஜெயம் ரவி அவர்களுக்கு இரண்டு பாகங்களுமே வெற்றி திரைப்படமாகவே அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகும் நடிகர் Santhanam. Santhanam அவர்கள் ராம்பாலா இயக்கத்தில் தில்லுக்கு துட்டு என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். அந்த திரைப்படம் அவருக்கு மாபெரும் வெற்றியை தேடித் தந்தது. அதே இயக்குனருடன் மீண்டும் தில்லுக்கு துட்டு டூ என்று ஒரு திரைப்படத்தில் நடித்திருந்தார். அந்த திரைப்படமும் அவருக்கு வெற்றி திரைப்படமாகவே அமைந்தது. மொத்தத்தில் பார்ட் டூ வரிசையில் Santhanam அவர்களுக்கு வெற்றி திரைப்படமாகவே அமைந்தது. தில்லுக்கு துட்டு ஒன்றிலும் தில்லுக்கு துட்டு டூவுக்கும் கதைக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. டைட்டில் மட்டும்தான் உங்களுக்கு தில்லுக்கு துட்டு என்று வைத்திருப்பார்கள். இருந்தாலும் அந்த ரெண்டு பார்ட்டுமே அவருக்கு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகும் நடிகர் மிர்ச்சி சிவா. மிர்ச்சி சிவா அவர்கள் கலகலப்பு என்ற திரைப்படத்தில் இரண்டாவது லீட் ரோலாக நடித்திருப்பார். அந்த திரைப்படம் ஒரு வெற்றியை பறித்தது. சில ஆண்டுகள் கழித்து கலகலப்பு டூ என்ற திரைப்படத்திலும் மிர்ச்சி சிவா ஒரு முக்கியமான வேடமேற்று நடித்திருப்பார். அந்த திரைப்படமும் அவருக்கு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படங்களும் ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் சம்பந்தமே இருக்காது. வெவ்வேறு கதைக்களம், வெவ்வேறு ஹீரோக்கள், ஆனால் இயக்குனர் மட்டும் ஒருவரே. இருந்தாலும் மிர்ச்சி சிவா அவர்களுக்கு இந்த திரைப்படம் வெற்றி திரைப்படமாகவே இரண்டு பாகங்களுமே அமைந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகும் நடிகர் பிரபுதேவா. பிரபுதேவா அவர்கள் தேவி என்ற திரைப்படத்தில் ஏ எல் விஜய் இயக்கத்தில் நடித்திருந்தார். அந்த திரைப்படம் எதிர்பாராத விதமாக பெரிய வெற்றியை தேடித் தந்தது. அதைத் தொடர்ந்து இந்த படத்தின் இரண்டாம் பாகத்திலும் பிரபுதேவா அவர்கள் நடித்தார். ஆனால் அந்த திரைப்படம் பாடல்கள் கை கொடுத்த அளவுக்கு படம் கை கொடுக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இந்த திரைப்படம் பிரபுதேவா அவர்களுக்கு சீக்வல் வரிசையில் தோல்வியை மட்டுமே சந்தித்தார். அடுத்ததாக நாம் பார்க்க போகும் நடிகர் சசிகுமார். சசிகுமார் அவர்கள் நாடோடிகள் என்ற திரைப்படத்தில் சமுத்திரக்கனி இயக்கத்தில் நடித்திருந்தார். அந்த திரைப்படம் ஒரு மெகா ஹிட் கண்டது. அதைத் தொடர்ந்து பல ஆண்டுகள் கழித்து நாடோடிகள் டூ என்ற திரைப்படத்தில் மீண்டும் அதே கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். ஆனால் அந்த திரைப்படம் எதிர்பாராத விதமாக தோல்வியை தழுவியது. சசிகுமார் அவர்களுக்கு பார்ட் டூ சீரியஸ் வரிசையில் தோல்வியை மட்டுமே சந்தித்தார். அடுத்ததாக நாம் பார்க்க போகும் நடிகர் சுந்தர் சி. சுந்தர் சி அவர்கள் சுராஜ் இயக்கத்தில் தலைநகரம் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். அந்த திரைப்படம் பெரிய வெற்றியை தேடித்தந்தது. அதைத் தொடர்ந்து பல ஆண்டுகள் கழித்து சமீபத்தில் தலைநகரம் டூ என்ற திரைப்படத்தில் சுந்தர் சி அவர்கள் நடித்திருந்தார். ஆனால் அந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வசூலிலும் சரி, விமர்சன ரீதியாகவும் சரி பெரிய வரவேற்பை பெறவில்லை. அந்த திரைப்படம் சுந்தர் சி அவர்களுக்கு தோல்வியை மட்டுமே சந்தித்தது. SundarC அவர்களுக்கு பார்ட் டூ வரிசையில் தோல்வியை மட்டுமே சந்தித்தார். அடுத்ததாக நாம் பார்க்க போகும் நடிகர் விஷால். விஷால் அவர்கள் லிங்குசாமி இயக்கத்தில் சண்டைக்கோழி என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியை பறித்தது. அதைத் தொடர்ந்து பல ஆண்டுகள் கழித்து அதே இயக்குநருடன் சண்டைக்கோழி டூ என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை தேடித் தரவில்லை. இந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாகவே அமைந்தது விஷால் அவர்களுக்கு. மொத்தத்தில் பார்ட் டூ வரிசையில் விஷால் அவர்கள் தோல்வியை மட்டுமே சந்தித்தார். அடுத்ததாக நாம் பார்க்க போகும் நடிகர் S V Sekar. S V Sekar அவர்கள் மணல் கயிறு என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் வெளியானது. அந்த திரைப்படம் பெரிய வெற்றியை தேடி தந்தது. ஆனால் அதைத் தொடர்ந்து பல ஆண்டுகள் கழித்து அவரது மகனை வைத்தே மணல் கயிறு டூ என்ற திரைப்படத்தில் இயக்கியும் நடித்திருந்தார். ஆனால் அந்த திரைப்படம் எதிர்பாராத படுதோல்வியை மட்டுமே சந்தித்தது. மொத்தத்தில் எஸ் வி சேகர் அவர்களுக்கு பார்ட் டூ சீரியஸ் வரிசையில் தோல்வியை மட்டுமே சந்தித்தார். இன்னும் பல நடிகர்கள் பார்ட் டூ வரிசையில் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சூர்யா அவர்கள் விடுதலை பார்ட் டூவில் நடித்துக் கொண்டிருக்கிறார். ஜெயம்ரவி அவர்கள் தனி ஒருவன் டூ என்ற திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த படங்கள் வந்தால் இன்னும் இந்த பட்டியலில் லிஸ்டில் இந்த படங்களும் வர அதிக வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்தில் பார்த்தோம்னா நம்ம தமிழ் சினிமா உலகத்தில் பார்ட் ஒன் பார்ட் டூ எடுத்த திரைப்படங்களுடைய அதே ஹீரோவை தொடர்ச்சியான கதைகளை நடித்து ஹிட்டானவங்க யார் யார் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இதில் உங்களுக்கு ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ இல்லை செல் சொல்ல தவறிய நடிகர்களுடைய படங்கள் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.
ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.